அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் மனிதன் மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய நேரங்கள் இருக்கின்றன, துன்பங்களில் சுழன்று கொண்டிருக்கிற நேரங்கள் இருக்கின்றன, துயரங்கள் அவனை ஆட்கொண்டிருக்கிற போது உடைந்து போகிற நேரங்களும் இருக்கின்றன. இவ்வாறு நாம் எந்த ஒரு சூழலில் வாழ்ந்தாலும், எந்த ஒரு சூழல் நம்மை ஆட்கொண்டாலும், எந்த ஒரு சூழலை நாம் அனுபவித்தாலும், நாம் பேசுகிற வார்த்தைகள் என்பது மிகவும் பயனுள்ள வார்த்தையாக, நேர்மறையான வார்த்தைகளாக, நேர்மறையான பேச்சுக்களாக இருக்க வேண்டும். நாம் ஒருபோதும் நம்மை நாம் நொந்தோ, நம்மை நாம் ஏசியோ சபித்தோ, மற்றவர்களை சபித்தோ நாம் ஒருபோதும் பேசிவிடக்கூடாது. ஏனென்றால் நாம் பேசுகிற வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு பவர், சக்தியானது இருக்கிறது. அறிவியல் பூர்வமாகவும் நாம் பேசுகிற வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கிறது. அந்த பவர் ஆஃப் வேர்டு, வார்த்தைகள் என்பது மிக மிக ஆழமானது என்பது நிரூபணம் ஆகியிருக்கிறது. நாம் சார்ந்திருக்கிற இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டாலும் திருமறை குர்ஆன் ஹதீஸுகள்ல எங்கேயாவது எதிர்மறையாக பேச வேண்டும் என்பதை வலியுறுத்தியோ, நீங்கள் எதிர்மறையாக பேசுங்கள் என்றோ ஒருபோதும் சொல்லப்படவில்லை இஸ்லாத்தில். இஸ்லாத்தில் நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் அது பாசிட்டிவாக, நேர்மறையாக, இப்படியான வார்த்தைகளாக சொல்லாகத்தான் இருக்கும். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிற போது குல் யா இபாதி அல்லதி யகூலுல்லதி ஹிய அஹ்சன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். என்னுடைய அடியார்களுக்கு நல்லதையே பேசுமாறு நீங்கள் ஏவுவீராக. திருமறை குர்ஆனுடைய கட்டளை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இடுகிற கட்டளை என்னவென்றால், குல் யா இபாதி அல்லதி யகூலுல்லதி ஹிய அஹ்சன், அவர்கள் எதையாவது பேசினால் நல்லதையே பேசட்டும் என்று அவர்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லுங்கள் என்று இறைவன் இந்த இடத்துல நபிகளாருக்கு அறிவுறுத்துகிறான். அப்ப இறைவனுடைய கட்டளையே என்ன தெரியுமா? நாம் எதை பேசினாலும் சரி, அது நல்ல சொல்லாக, நல்ல வார்த்தையாக, நல்ல பேச்சாக இருக்க வேண்டும். ஒருபோதும் மற்றவர்களை தாழ்வுபடுத்தியோ, நம்மை நாம் தாழ்வுபடுத்தியோ, அல்லது எதிர்மறையான சிந்தனைகளை கொண்ட பேச்சாக அவை ஒருபோதும் இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன ஆகும் தெரியுமா? பொதுவாக நம்ம மனிதர்கள் மத்தியில நல்ல மகிழ்ச்சியா இருக்கிறோம்னு வைங்க, மகிழ்ச்சியாக இருக்கிற போது நம்மிடமிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகள் அத்தனையுமே ஒரு பாசிட்டிவாக, நேர்மறையாக, மகிழ்ச்சியானதாக இருக்கும். நல்லா ஹாப்பியா இருறான் பாத்தியா, நான்லாம் கஷ்டப்பட்டேன், எனக்கு சந்தோஷமா இருக்கிறேன் பாரு, ஒரு நேர்மறையான வார்த்தை. அதெல்லாம் கவலைப்படாத, நீ ஜெயிப்ப, நேர்மறையான வார்த்தை. உன்னால முடியும், இந்த பிரச்சனையை நீ முடிச்சு விட்டு நீ கண்டிப்பா நீ வந்து வெளியில வருவ பாரு, ஒரு நேர்மறையான வார்த்தை. இவையெல்லாம் நாம் நாம் சந்தோஷமாக இருக்கிற போது பேசிவிடலாம். ஆனால் நாம் கடுமையான மன அழுத்தத்திலேயோ துயரத்திலேயோ துன்பத்திலேயோ இருக்கிற போது நம்மிடமிருந்து வெளிப்படுகிற அந்த வார்த்தைகள் இருக்கிறது அல்லவா, அது மிக கடுமையான எதிர்மறை பேச்சாக தற்காலங்களில் இருக்கிறது. ஒரு பயங்கரமான துன்பத்துல ஒரு மனுஷன் ஆளாகி இருக்கிறான், அவன்கிட்ட போய் கண்டிப்பா நீ ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி பாருங்க. நானா நானா எங்க இருந்து ஜெயிக்க போறேன், நானா எங்க இருந்து நானா இந்த சமுதாயத்துல முன்னேற போறேன், நானா எங்க இருந்து வெற்றி அடைய போறேன், அவனை அவனே நொந்து கொள்கிறான். ஒரு பிள்ளையிடமிருந்து அவன் சரியான ஒரு எது அவன் எதிர்பார்த்தது அவன் பிள்ளைகளிடமிருந்து கிடைக்கல, நல்ல மதிப்பெண் வாங்கல, நல்ல வேலைக்கு போகல, இவர் நினைச்ச மாதிரி அவன் நடக்கலன்னு வைங்க, நீ எல்லாம் எங்க உருப்பட போற, நீ எல்லாம் என்னத்தை எனக்கு சோறு போட போற என்று உடனடியாக அந்த எதிர்மறை சிந்தனைகளை கொண்ட பேச்சுக்களை நாம் பேசி விடுகிறோம். இஸ்லாத்தில் இதற்கு தடை இருக்கிறது. நாம் எந்த ஒரு கஷ்டமான துயரத்துல சூழல்ல இருந்தாலும், எந்த உயிரே போகிற கடைசி நொடியாக இருந்தாலும் கூட நம்மிடமிருந்து வெளிப்படக்கூடிய பேச்சுக்கள் ரொம்ப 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 நேர்மறையான பேச்சாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்களுக்கு உபதேசிக்கிறார்கள், இஸ்லாத்தில் துர்க்குறி என்பது கிடையாது. துர்க்குறி என்றால் கெட்ட சகுனம். இந்த பூனை குறுக்க போனா அது ஆகும், இந்த நேரத்துல திருமணம் பண்ணா இப்படி ஆகும்னு கெட்ட சகுனங்கள் இஸ்லாத்துல கிடையாது. ஆனால் நற்குறி என்பது உண்டு அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இஸ்லாத்துல துர்க்குறி என்பது கிடையாது. அல்லாஹ் விதிச்சதை தவிர வேற எதுவும் நடக்காது. இதனால அது நடக்குது, அதனால இது நடக்குது அப்படிங்கிற கெட்ட சகுனங்கள், நல்ல நேரம் பார்க்கிறது, ராகு நேரம் பார்க்கிறது, யமகண்ட நேரத்துல அதை பண்ணாதங்கிறது, இப்படி எதுவுமே இஸ்லாத்துல இல்லை. எல்லாமே நல்ல நேரங்கள் தான். ஆனால் நற்குறி என்பது உண்டு அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நற்குறி என்றால் என்ன? துர்குறிங்கிறது இஸ்லாத்துல இல்ல, சரி, நற்குறி என்றால் என்ன என்று கேட்கிற போது ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நற்குறி என்றால் அவங்க எந்த நேரத்தையும் குறிப்பிடல, எந்த நாளையும் குறிப்பிடல. நற்குறி என்றால் உங்களுடைய வாயிலிருந்து வெளிப்படுகிற நல்ல சொற்கள் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன விளங்குகிறது? துர்குறி கிடையாது, இதனால அது நடக்கும் அதனால இது நடக்கும்ங்கிறது கிடையாது. நற்குறி என்பது நல்ல சொல் என்றால் நாம் நல்ல சொற்களை பேசுகிற போது அது அவருக்கு மாற்றத்தை உண்டாக்கும்.
ஒரு மனிதன் தேர்வு எழுத செல்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் நீ நல்லபடியா நல்லா எழுதிட்டு வருவப்பா, ஒரு வாழ்த்தலாம், நற்குறி. திருமணம் செய்ய போகிறான், அல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நல்லா அபிவிருத்தி செய்யட்டும், நல்ல மன நிம்மதியா வாழ்வீங்க, சந்தோஷமா வாழ்வீங்க, வாழ்த்துவது ஒரு நற்குறி, நல்ல சொல், அது ஒரு நற்குறி. இப்படி மார்க்கத்துல நற்குறினா என்ன தெரியுமா? நாம் பேசுகிற நல்ல சொற்கள் தான் நற்குறி. துர்குறிங்கிறது கிடையாதுங்கிறது ஓரளவுக்கு நமக்கு தெரியும், இஸ்லாத்துல இதுக்கெல்லாம் இடம் இல்லைன்னு. ஆனா நற்குறி உண்டு என்பது பல பேருக்கு தெரியாது. நற்குறினா என்ன? நேரம் காலமெல்லாம் கிடையாது, நம்மிடமிருந்து வெளிப்படுகிற நல்ல சொற்கள், நல்ல வார்த்தைகள், ஆறுதலான பேச்சுக்கள். பொதுவாக இன்றைக்கு உலகத்துல இந்த டென்த்து பிளஸ் டூ படிக்கிறவங்க அல்லது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப மன அழுத்தத்துல ஆட்படுறவங்க, ஒரு பெரிய மனநல மருத்துவரை அணுகிறவங்க, இவங்க எல்லாம் என்ன பேசுவாங்க தெரியுமா? இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படிம்பாங்க. அவர்களை உத்வேகப்படுத்தி பேசுவது, உன்னால் முடியும், you can win, உன்னால ஜெயிக்க முடியும், உன்னால முடியாதுன்னா யாராலையும் முடியாதுன்னு அந்த நேர்மறை தருகிற வாக்கியங்களை ஸ்டிக்கர் எடுத்து எங்கேயாவது பெட்ரூம்ல ஒட்டி வைப்பது, வீடுகள்ல எழுதி வைப்பது, நம்முடைய ஏதாவது பேப்பர்ல எழுதி செல்போன்ல அதை எழுதி உடனே உடனே பார்த்து கொள்வது, இப்படியெல்லாம் அவர்கள் நம்மை பழக்குவார்கள். ஏன்? உன்னால முடியும், உன்னால முடியும்னு அவரை ஆறுதல் படுத்துகிறார்கள் அல்லவா? அதுபோல இஸ்லாத்துல எதை எடுத்துக்கொண்டாலும் அது மோட்டிவேஷனல் தான், எதை எடுத்துக்கொண்டாலும் அது உத்வேகம் தரக்கூடிய வார்த்தைகள் தான். ஒரு வாழ்த்தா அங்கேயும் உத்வேகம், இறப்பு செய்தியா அங்கேயும் உத்வேகம் என்று ஒட்டுமொத்த மோட்டிவேஷனலை அளிக்கக்கூடியது இஸ்லாம் என்கிற சிறந்த மார்க்கம். ஆனால் நாம் அதை என்ன பண்றது இல்ல, சரியான முறையில எடுத்து செயல்படுத்துவது கிடையாது, சரியான முறையில ஃபாலோ பண்றது இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே ஏராளமான துயரமான இடங்கள்ல நம்மை மோட்டிவேஷன் உத்வேகப்படுத்துவான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹிஜ்ரத் பயணத்திற்கு வந்தார்கள். மக்காவிலிருந்து அவர்கள் ஹிஜ்ரத்திற்காக வந்த பொழுது ஒரு குகையில அபூஜஹலுடைய கூட்டத்தார் துரத்துகிறார்கள் என்று ஒளிந்தார்கள். அப்ப ஒளிந்த பொழுது அபூஜஹலுடைய கூட்டத்தார் வந்து என்ன பண்றாங்க, நூறு ஒட்டகங்கள் பரிசு. அப்ப ரசூலுல்லாஹ்வை கொலை பண்ணுனா நூறு ஒட்டகங்கள் பரிசு. எனவே அவர்கள் நாலாபுறமும் தேடுகிறார்கள். அப்ப குகைக்குள்ள இருந்த ரசூலுல்லாஹ் ஏதாவது பதற்றத்துல இருந்தாங்கன்னு நீங்க எங்கேயாவது ஹதீஸை பார்க்க முடியுமா? குகைக்குள்ள இருந்த ரசூலுல்லாஹ் டென்ஷனா அமர்ந்திருந்தாங்க, ரொம்ப ரொம்ப மன அழுத்தத்திற்கு ஆளாகினார்கள்னா கிடையாது. குகைக்குள்ள இருந்த ரசூலுல்லாஹ் பக்கத்துல இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அல்லாஹ்வே அத்தௌபாங்கிற சூறால நாற்பதாவது வசனத்தில் பேசுகிறான். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீர்கள், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் மஅனா நம்மோடு இருக்கிறான் என்று நபி அவர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் திருமறையில் பேசி காட்டுகிறான். என்னது? அப்ப ஒரு கடினமான ஒரு சூழல்ல, துன்பகரமான ஒரு சூழல்ல கீழே குனிஞ்சு பார்த்துட்டா என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா என்ன ஆகும்னு தெரியலையேன்னு எதிர்மறை வார்த்தைகள் வெளிப்படவே இல்லை ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து.
புடிச்சா என்ன ஆகும்? பயம் கலந்த வார்த்தை வெளிப்படவில்லை. வேற ஏதாவது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட மன இறுக்கத்திற்கு ஆளான வார்த்தைகளாவது வெளிப்பட்டதா? அதுவும் இல்லை. வெளிப்பட்ட ஒரே வார்த்தை உத்வேகப்படுத்தியது, லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா. யாராவது நம்ம கடுமையான சொல்ல பேசுகிறோமா? இந்திய பிரதமர் பொதுக்கூட்டங்களில் உரையாற்றுகிறார், முஸ்லிம்களுக்கு என்று தனி பட்ஜெட் என்கிறார், இசை இந்து முஸ்லிம் பிரிவினைவாதத்தை பேசுகிறார், கோயில் மசூதிகளை பற்றி பேசுகிறார். இப்படியே நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம்ல, எவன் யார் என்ன பேசிட்டு போனா லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். யார் என்ன பேசுறா என்ன, யார் ஆட்சியில மறந்தா அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இதுதான் நம்மை உத்வேகப்படுத்தும். அதை விட்டுட்டு பயமுறுத்திக்கிட்டே இருந்தோம்னு வைங்க, எந்திரிக்கவே முடியாது ஒரு மனுஷனால. வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி, அவ்வளவு ஆழம் இருக்கிறது. சயின்டிபிக்கலாவும் ப்ரூவ் செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்திலையும் அது நல்ல குறி, நற்குறி. நல்ல சொல் என்பது நற்குறி. அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நினைவுபடுத்தி அங்கே நபி அவர்கள் உத்வேகப்படுத்தினார்கள். அதே மாதிரி நீங்க ரசூல் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஏராளமான நற்காரியங்களை அல்லாஹ் செய்ய சொல்லுகிறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராயி வல் அர்ராயி வல் காலிமீனல் கைல வல் ஆஃபின அனின் நாஸ். நீங்க வந்து வறுமையிலையும் துன்பத்திலையும் நீங்க வறுமையிலும் செல்வ செழிப்பிலும் நீங்கள் செலவு செய்யுங்க, கோபத்தை ரொம்ப கட்டுப்படுத்துங்க, மக்களை மன்னியுங்க சொல்லிவிட்டு அல்லாஹ் கடைசியா என்ன தெரியுமா சொல்லுவான்? வெறுமனே கட்டளை மட்டும் போட மாட்டான். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் நல்லறங்கள் செய்வோரை நேசிக்கிறான். சும்மா வெறுமனே கட்டளையை மட்டும் சொல்லியிருந்தான்னு வைங்களே, இதனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு மனுஷன் கேட்பான். அந்த இடத்துல அல்லாஹ் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? வறுமையிலும் செல்வ செழிப்பிலும் செலவு செய்யுங்கள், கோபத்தை மென்று விழுங்குங்கள், மக்களை மன்னியுங்கள். இதையெல்லாம் செஞ்சா வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அவன் அழகிய நல்லறங்கள் செய்வோரை நேசிக்கிறான். அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுவோரை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ்வையே சார்ந்திருப்போரை அல்லாஹ் நேசிக்கிறான். ஏக இறைவனை நம்பிக்கை கொண்டு வந்தவர்களே நீங்கள் மனம் தளராதீர்கள்னு அல்லாஹ் ஆறுதல் சொல்லுகிறான் என்று எல்லா இடங்களிலுமே அல்லாஹ் நம்மை உத்வேகப்படுத்தி கொண்டே இருப்பான். நீங்கள் திருமறை குர்ஆனை ஃபுல்லா படிங்க. அதாவது ஏக இறைவனை மறுத்தவர்களுக்கு கடுமையான தண்டனை வந்தது, பாவிகளுக்கு தண்டனை வந்தது. அதை தவிர்த்து விட்டு பார்த்தால் நல்லறங்கள் செய்யக்கூடிய நல்லடியார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளம் ஏராளமான வசனங்களில் நம்மை உத்வேகப்படுத்தக்கூடிய சொற்களை பேசுகிறான். ஏன் ஒரு பாவசாலி, நாம முதல்ல அல்லாஹ்விடத்துல நம்பிக்கை வைப்போம். ஒரு பாவசாலி, அந்த பாவசாலிக்கு என்ன எதிர்பார்ப்பான் ஒரு மனுஷன்? ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் பாவத்திலேயே மூழ்கி போன ஒருத்தன் என்ன எதிர்பார்க்கிறான்? நாம திருந்தலாமா வேண்டாமா, இன்னும் எத்தனை ஆண்டுகள் நம்ம வாழ போகிறோம்னு தெரியல, டாக்டர் சொல்லிட்டாரு உனக்கு சுகர் இருக்குது, கிட்னி ஃபெயிலியர் ஆயிருச்சு, ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்குது, கல்லீரல் ரொம்ப வீக்கா இருக்குன்னு சொல்லிட்டாரு. நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இவ்வளவு நாட்களாக நான் எந்த ஒரு நற்காரியங்களை செஞ்சது கிடையாது, தொழுவது கிடையாது, பள்ளிவாசல் பக்கமே எட்டி போனது கிடையாது. இவனுடைய எண்ணங்கள் முழுவதும் எதிர்மறையாக இருக்கிறது, பேச்சுக்களும் எதிர்மறையா. என்னத்த நடக்க போகுது, இன்னும் கொஞ்ச நாள் இது இவ்வளவு நாள் செஞ்ச பாவத்தை போய் அல்லாஹ் மன்னிப்பானா அப்படி என்று அவன் நினைக்கிறான். ஆனால் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் அவனை எப்படி தேற்றுகிறான் தெரியுமா? குல் யா இபாதி அல்லதி அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. இறைவன் அவனை தேற்றுகிற வார்த்தை யா இபாதி அல்லதி அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம். அஸ்ரஃப் என்ற அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம்னா தனக்குத்தானே வரம்பு மீறி செய்த என்னுடைய அடியார்களே, என்னத்தை செஞ்ச பாவங்களை செய்த என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளின் மீது நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் என்று இறைவன் பேசுகிறான். நம்ம பார்வை என்ன? இவன் அறுபது வருஷம் எழுபது வருஷம் இப்படியே போயிட்டான், ஒரு ரெண்டு மாசம் தொழுது அப்படியே இவன் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுருமா? ஒரு ஆறு மாத காலம் சதக்கா செஞ்சு நோன்பு வச்சு தொழுதாக்க இவன் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுருமா? செஞ்ச பாவங்கள் அறுபத்தைந்து ஆண்டுகள், செய்யற இபாதத்தை அஞ்சு மாசம், இவன்லாம் எங்க இருந்து மறுமையில ஜெயிக்க போறான், கபரு வாழ்க்கையில ஜெயிக்க போறான்னு உள்ளங்கள் புரட்டினாலும் அல்லாஹ் அவனை எப்படி மோட்டிவேஷன் உத்வேகப்படுத்துகிறான் தெரியுமா? உனக்கு நீயே வரம்பு மீறி பாவம் செஞ்சாலும் அந்த இடத்துல இபாதி அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் விடல. என்னுடைய அடியானே, பாவின்னு கூப்பிடலாம்ல அல்லாஹ், பாவின்னு கூப்பிடல, ஃபாசிக்குன்னு கூப்பிடலாம்ல, கூப்பிடல. இபாதி என்னுடைய அடியானே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, என்னுடைய அருள் மேலே நம்பிக்கை இழந்துடாத. நான் மன்னிப்பனா மன்னிக்க மாட்டேனா, உன்னை வந்து தண்டிப்பனா அப்படின்னு நினைச்சிடாத, நீ கேள் நான் மன்னிக்கிறேன் என்று இறைவன் சொல்லுகிறான் இல்லையா? இதை விட ஒரு பாவிக்கு உத்வேகப்படுத்துகிற வாசகத்தை உலகத்துல எந்த கிரந்தம் பேசும்? பாவிகளை அல்லாஹ் உத்வேகப்படுத்துகிறான், மன்னிப்பு கேள் என்று ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகள். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு சஹாபியை நோய் நலம் விசாரிப்பதற்காக செல்கிறார்கள். அப்படி நோய் நலம் விசாரிக்க செல்லுகிற போது அந்த சஹாபி நாளுக்கு நாள் உடல் ரொம்ப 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 மெலிந்து கோழி குஞ்சை போல ஆகிவிட்டார். ஹதீஸ்ல அப்படியே வருகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் அவரை விசாரிச்சதை விசாரிச்சுட்டு, என்னப்பா உன்னுடைய உடல் கோழி குஞ்சு மாதிரி மெலிந்து கிடக்கிறது, நீ எதையாவது விசேஷமாக துவா செய்கிறாயா அப்படின்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அவர் சொல்றாரு, ஆமா யா ரசூலுல்லாஹ், நான் விசேஷமாக ஒரு துவாவை செய்து கொண்டிருக்கிறேன். என்ன துவா என்றால், யா அல்லாஹ், நீ என்னை தண்டிப்பதாக இருந்தால் இம்மையிலேயே என்னை தண்டித்து விடு, என்னை மறுமையில் தண்டித்து விடாதே அப்படின்னு நான் கேட்கிறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. இது நம்ம பார்வையில நம்ம என்ன பண்ணுவோம், பார் எவ்வளவு பெரிய இறையச்சம்பார், யாராவது இவரை தண்டிக்கிறதா இருந்தா இம்மையிலேயே தண்டிச்சிரு, மறுமையிலே என்னை தண்டிச்சிராதன்னு கேட்கிறாரு பத்தியா, எவ்வளவு பெரிய இறையச்சவாதி அப்படிங்கறத நம்முடைய பார்வை. ரசூலுல்லாஹ் அங்க என்ன பார்வை பார்த்தாங்க தெரியுமா? நீ ஏன்பா இப்படிப்பட்ட ஒரு துவாவை கேட்ட, உன்னை தண்டிப்பதாக இருந்தால் இம்மையிலேயே தண்டிச்சிரு, மறுமையில தண்டிக்காதன்னு உன்னைய தண்டிக்கணும் அப்படிங்கிற நெகட்டிவிட்டி, எதிர்மறைக்கு நீ ஏன் போற, நீ ஏன் உன்னைய தண்டிக்கணும்னு நீ ஏன் எதிர்பார்க்கிற? அது இம்மையிலேயோ மறுமையிலேயோ உன்னைய தண்டிக்கணும்னு நீ ஏன் அல்லாட்ட கேட்கிற, உன்னைய தண்டிக்கணும்னு நீ ஏன் எதிர்பார்க்கிற, உன்னுடைய துவாவை நீ மாற்று அப்படின்னு சொல்லி அப்ப ஒரு துவாவை ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. என்ன துவா தெரியுமா? அல்லாஹும்ம ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வகினா அஸாபன்னார். அதுல என்ன வருகிறது? அல்லாஹும்ம ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனத்தௌ, எனக்கு இம்மையிலும் சிறந்ததை வழங்கு, வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ, மறுமையிலும் எனக்கு சிறந்ததை வழங்கு, வகினா அஸாபன்னார், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ் என்று வருகிறது. இந்த துவாவில வரக்கூடிய மூணு சொற்கள்ல எங்கேயாவது நெகட்டிவிட்டி இருக்கிறதா? எதிர்மறை சிந்தனை இருக்கிறதா? அவர் கேட்டது நீ தண்டிக்கிறதா இருந்தா மறுமையில தண்டிக்காத இம்மையிலேயே தண்டின்னு. நம்ம பார்வையில பார்த்தோம்னா நல்ல இறையச்சவாதின்னு தெரியும். ரசூலுல்லாஹ் அதை எப்படி பார்த்தாங்கன்னா, நீ ஏன் தண்டிக்கணும்ன்ற அந்த எதிர்மறைக்கே நீ ஏன் போற, ஏன் தண்டிக்கணும் உன்னைய, இங்கேயும் நல்லா வாழு அங்கேயும் நல்லா வாழு என்று துவாவை மாற்றினார்கள். அந்த துவாவை அந்த சஹாபி ஓத ஆரம்பித்தார்கள். உடல் நலம் தேறியது, அவர்கள் நோயிலிருந்து விடுபட்டார்கள். இதுதான் எப்படி ரசூலுல்லாஹ் போனாங்க பாத்தீங்களா? ஏன் இந்த துவாவை கேட்டா, ஏன் அப்படிலாம் கேட்கிற அப்படி திட்டிட்டு மட்டும் வரல, அவரை அந்த இடத்துல ஒரு உத்வேகப்படுத்துறாங்க பாருங்க ரசூலுல்லாஹ், வார்த்தைகளினால், பேச்சுக்களினால். அதுதான் இஸ்லாம். நாம நிறைய யூடியூப்ல இன்னைக்கு பத்திரிகைகள்ல நிறைய இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச்சர்ஸ் நிறைய எழுதியிருப்பாங்க. நிறைய பாசிட்டிவா பேசுறது, எதையுமே நேர்மறையா சிந்திக்கிறது, எப்படி சிந்திக்கிறது, எப்படி போறது, எப்படி வர்றது எல்லாம் வகுப்பெடுப்பார்கள். இஸ்லாத்துல எங்கு திரும்பினாலும் இதுதான் ஆறுதல், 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 நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை, உத்வேகப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் எங்க திரும்பினாலும். ஏன் சலாம் இருக்குல்ல, சலாம் சொல்றோம்ல, சலாத்துல என்ன இருக்குது? அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று இருக்கிறது. ஒருத்தர் பய படுபயங்கரமான துயரத்துல இருக்கிறார், அவரை நோக்கி நீங்க அஸ்ஸலாமு அலைக்கும்னா என்ன அர்த்தம்? உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும், வ ரஹ்மத்துல்லாஹி அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும், வ பரக்காத்துஹு அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும். இதை விட சிறந்த வார்த்தை என்ன?
இதை விட சிறந்த வார்த்தையை உலகத்துல காட்ட முடியுமா? அது சலாம். அந்த சலாம் குள்ள இருக்கிறது என்ன வார்த்தைகள் தானே. ஒருத்தர் துயரத்துல இருக்கிறாரு, மவுத்துல இருக்கிறாரு, ஆக்சிடென்ட்ல இருக்கிறாரு, சக்கராத்து நிலைமையில இன்னும் கொஞ்ச நேரத்துல சக்கராத்தை அடைய போறாரு, எங்க போறாலும் இந்த வார்த்தையை சொல்லலாம். மவுத்து வீட்டுல போய் குட் மார்னிங்னு சொல்ல முடியுமா யாருக்காவது? துயரத்துல ஆட்கொண்டிருக்கிற போது ஹாப்பி மார்னிங் ஹாப்பி ஃப்ரைடேன்னு பேச முடியுமா? ஆனால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்கிற இந்த சொல்லை உலகத்துல எல்லா நேரங்களிலும் சொல்லலாம், எல்லா நேரங்களிலும் பேசலாம். வார்த்தை என்ன? அவரை உத்வேகப்படும் மிகப்பெரிய துவா. என் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும், எனக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும், எனக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும். எப்பேற்பட்ட வார்த்தை பாருங்க. ஏன் உலகத்திலேயே ஒட்டுமொத்த மனிதகுலம் செஞ்ச முதல் காரியம் என்ன? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சு அவங்க விலா எலும்புல இருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைக்கிறான். படைச்சிட்டு ஆதம வந்து எழுந்துவான்னா உயிரை ஊதுனா ஆதம் நபி வந்துட்டாங்க. வந்த உடனேயே அவர் தானே ஒட்டுமொத்த உலகத்தினுடைய முதல் மனிதர். அவர் செஞ்ச முதல் வேலை என்ன? தும்மினார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த முதல் வேலை தும்மல், தும்மினார். தும்மி அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு ஆதமே சொன்னார். அல்லாஹ் என்ன சொன்னார் சொன்னான் தெரியுமா? அதுக்கு பதிலு யர்ஹமுகல்லாஹ் என்று அல்லாஹ் பதில் சொன்னான். ஒட்டுமொத்த நம்ம மனிதர்களுடைய முதல் தந்தை ஆதம். அவர் எந்திரிச்ச உடனேயே சொன்ன முதல் வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். சரி, அதுக்கு அல்லாஹ் கொடுத்த ரிப்ளை என்ன தெரியுமா? யர்ஹமுகல்லாஹ், அல்லாஹ் உன் மீது அருள் புரியட்டும். இன்னைக்கு நமக்கு அது சட்டம். எதுல ஒருவர் தும்முகிறார், தும்மி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுகிறார். அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவதை ஒருவர் கேட்டால் யர்ஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரியட்டும்னு அவர் சொல்லணும். சொல்லணுமா இல்லையா? அந்த யர்ஹமுக்கல்லாஹ் சொல்றதை தும்முனவர் கேட்டார்னா யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும் அப்படின்னு சொல்லணும். இந்த வார்த்தைலாம் என்ன இருக்கிறது? யர்ஹமு தும்முறார், அவ்வளவுதான். தும்மி அல்ஹம்துலில்லாஹ்ங்க ஒரு சளியில தும்முறாரு, அல்லது ஏதோ நோய்வாய்ப்பட்டு தும்முறாரு, ஏதோ தும்முறாரு. தும்மி அல்ஹம்துலில்லாஹ்னு அவர் சொல்லிட்டார்னா நாம யர்ஹமுக்கல்லாங்கிறோம், அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரியட்டும்னு அங்க ஒரு வார்த்தை. அதுக்கு பதிலா அவர் ரிப்ளை பண்றார் திருப்பி, யஹ்தீகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு நேரு வழியில செலுத்தட்டும், காரியங்களை சீராகட்டும்னு. ஒரு தும்மல்ல எவ்வளவு மோட்டிவேஷன்னு பாருங்க. இந்த வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கிறது. இந்த வார்த்தைகள் லெபார்டரியில ரெண்டு பசங்களை உட்கார வச்சு ஒருத்தவனை நீ ஜெயிப்ப ஜெயிப்ப ஜெயிப்பன்னு சொல்லி சொல்லி, இன்னொருத்தவனை தோத்துருவ தோத்துருவன்னு சொல்லி சொல்லி அப்படியே அவை நடந்தன. அறிவியல் பூர்வமான உண்மை.
அதனாலதான் ரசூலுல்லாஹ் சில சஹாபாக்களுக்கு பெயரை கூட மாற்றினார்கள். ஏன்? பேருங்கிறத நம்ம வாயிலிருந்து சொல்லிக்கிட்டே இருப்போம், கூப்பிட்டுக்கிட்டே இருப்போம். ஒருத்தர் ஒரு பேர் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஹசன்னு பேர் வச்சிருந்தார். ஹசன் என்றால் அழகு, ஹே சீன் நூன். ஒருத்தர் ஹே ஜே நூன்னு ஹசன்னு பேர் வச்சிருந்தார். அவரை கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் இங்க வாப்பா, நீ ஏன் பேரை வந்து ஹசன் ஏன் வச்சிருக்கிற? ஹசன் என்றால் முரடு, இந்த முரடு நீ பேர் வைக்காத, உன் பேரை மாத்து அப்படின்னு சொல்லி ஹசன் என்கிற பெயரை மாற்றி கொடுத்தார்கள். அது வரைக்கும் அவருடைய தன்மைகள் முரடாக இருந்தது இருந்தவைகள் எல்லாம் பெயரை மாத்தி மக்கள்லாம் கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. கூப்பிட்டு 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 அவர் இயல்பாகவே நல்ல தன்மை உள்ளவராக மாறி போனார். அதனால தான் நல்ல பேரை சூட்டுங்க நாங்க ரசூலுல்லாஹ். ஏன் நல்ல பேருங்கிறது? ஏதாவது ஸ்டைலிஷா இருக்கும், கேப்ஸ்ல இனிஷியல் ஒரு, அதனாலயா? இல்ல, பெயர் என்பது கூப்பிடுவதற்காக தான். மறுமையில கூட இன்னாரின் மகன் இன்னாரின் பெயரை சொல்லித்தான் நம்ம எல்லாருமே கூப்பிடப்படுவோம். மலக்குகள் நம்மளை அப்படித்தான் கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடுறப்ப அந்த பெயர் நல்ல பெயரா இருக்கணும், உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி. ஏன்? அது வாயிலிருந்து வெளிப்படக்கூடிய பவர் வேர்டு, வார்த்தை. அதனால தான் பே இது இது ஒரு ஹதீஸ் தான். பல சகாபாக்கள் ரசூலுல்லாஹ் பேரை மாத்துனாங்க. ஏன்? நாம கூப்பிடக்கூடிய அந்த வார்த்தையினுடைய ஆழம். இப்படி எங்க பார்த்தாலும் இஸ்லாத்துல ஆறுதல் அளிக்கக்கூடிய சொற்கள் தான். இப்ப நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறோம்ல, நாம இங்க ஜும்மாவோட உட்கார்ந்துருக்கோம். சில பேர் மகிழ்ச்சியில இருக்கலாம், அளவுக்கு அதிகமா லாபத்துல வந்திருக்கலாம், சந்தோஷத்துல இருக்கலாம். நமக்கு அது பேசுவது எளிது. நோய்வாய்ப்பட்டு ஜெயிக்க முடியாம தோத்து தோத்து அவமானப்படுத்தப்பட்டு காயங்கள் பண்ணி காயங்கள் ஏற்படுத்தப்பட்டு ஒருத்தன் இருக்கிறான்ல, அவனிடமிருந்து இவ்வ இந்த பாசிட்டிவான நேர்மறையான வார்த்தைகள் வெளிப்படுவது கஷ்டம். ஆனால் பேச வேண்டும். ஒண்ணுமே இல்லை, அடுத்து மரணம் தான். போடா லா தகுத நின்னல்லாக மரணா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசுகிறார்கள். வீசிட்டாங்க. வீசினா என்ன நடக்கும்? வீசினால் நெருப்புடைய உடலை எரிக்கும். எரிந்தால் என்ன நடக்கும்? அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை சொன்னார் ஒரு நபி. அவரை நெருப்புல தூக்கி போட்டாங்க, நெருப்பு பொசுக்கியது. மறுமையில அவருடைய தரஜா எங்கேயோ போகும், அதானே. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நெருப்பில் தூக்கி வீசப்பட்ட போது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், அட் the end. அதுல அவரிடமிருந்து வெளிப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல்.
அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் பொறுப்பேற்பவரில் சிறந்தவன். இன்னொரு ஹதீஸ்ல ஹஸ்பி அல்லாஹு, ஹஸ்புன் அல்லாஹ்னா எங்கள் பன்மை, ஹஸ்பி அல்லாஹு என் இறைவன், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என் இறைவன் எனக்கு போதுமானவன், அவன் பொறுப்பு பொறுப்பேற்போரில் சிறந்தவன். நம்ம பேசுறோமா எங்கேயாவது? ஒண்ணுமே நிர்கதி ஆயாச்சு. போ, ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். மார்க்கு கிடைச்சி போயாச்சு, சீட்டு கிடைக்கலங்கிறதுக்காக உடனே மகனை கரிச்சி கொட்டிட்டு வெளியில வரோம். போடா, கவலைப்படாரா, ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் போ. இப்படி வார்த்தைகளை நாம் எங்கு பேசுகிறோம்? நமக்கு நாமே பேசுவதும் கிடையாது, பிள்ளைகள்ட்டையும் பேசுறது கிடையாது, மனைவி மக்கள்கிட்டையும் பேசுறது கிடையாது. ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதீனாவுடைய கடை வீதிக்கு வராங்க. பனு கைனுகா, கைனுகானா கடை தெரு, கைனுக்கானாலே கடை தெரு இல்ல, அந்த கடை தெருவுக்கு பேரு கைனுகா. வந்துட்டு அங்கதான் அலி ரலியல்லாஹுடைய வீடு இருக்கிறது. அந்த திண்ணையில ரசூலுல்லாஹ் உட்கார்றாங்க. உட்காந்துட்டு கேட்கறாங்க, என்னம்மா அந்த பொடி பையன் எங்க இருக்கிறான் அப்படிங்கிறாங்க பேரனை. அப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு எந்த பதிலுமே சொல்லாம நல்ல மகனை ரெடி பண்றாங்க. தாத்தாவை நல்லா பார்க்க போகணுங்கிறதுக்காக நல்ல நறுமலையா நறுமணம் வீசுகிற மாலையை போட்டு நல்ல நறுமணம் தான் தெளிச்சு விட்டு போவாங்க பா தாத்தா உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. ரசூலுல்லாஹ் அந்த ஹசன் ரலியல்லாஹு வெளியில வந்த உடனே அவரை தூக்கி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யா அல்லாஹ், நான் இவரை நேசிக்கிறேன், நீயும் இவரை நேசிப்பாயாக. உலகத்துல குழந்தைய கொஞ்சுறதுக்கு இந்த வார்த்தையை யாராவது யூஸ் பண்ணிருப்பாங்களா? நீ அழகன், நீ அறிவு, அப்படி இப்படி அப்படின்னு நம்ம பேசியிருப்போமே தவிர, குழந்தைய தூக்கி சொன்ன முதல் வார்த்தை யா அல்லாஹ் இவரை நீ நேசி, இவரை நேசிப்பவரையும் நேசி. அது ஒரு ரிவாயத்து. இன்னொரு ஹதீஸ்ல யா அல்லாஹ் நான் இவரை நேசிக்கிறேன், நீயும் இவரை நேசிப்பாயாக. யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளையை நீ நேசி, என் பேர பிள்ளையை நீ நேசி, என் பேத்தியை நேசின்னு எவ்வளவு ஒரு வார்த்தை பாருங்க, நேர்மறை வார்த்தை. நம்மிடமிருந்து எங்கேயும் வராது. இந்த வார்த்தையை சொல்லி பேசி யா அல்லாஹ் நீ இவரை நேசிப்பாயாக யாராவது கொஞ்சம் இருக்கிறோமா? ஒரு புள்ள, ஒரு நாள் பொம்பளை புள்ள அழகான மஞ்சள் நிறத்துல ஒரு ஆடை அணிஞ்சு வருது ரசூலுல்லாஹ் முன்னாடி. யார் ரசூலுல்லாஹ் எப்படி இருக்குது அந்த குழந்தை கேட்கிறார். பார்த்தோன்னு ரசூலுல்லாஹ் அசனா சனா, சூப்பரா இருக்குமா, சூப்பராக இருக்கிறது, அழகா இருக்கு இந்த ட்ரெஸ் உனக்கு, இதை நீ நல்லா நஞ்சு போகிற அளவுக்கு நீ நல்லா போட்டு சந்தோஷமாயிரு அப்படின்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எங்க பார்த்தாலும் நல்ல சொற்கள் தான், எங்க பார்த்தாலும் மோட்டிவேஷனல் தான், எங்க பார்த்தாலும் நல்ல வார்த்தை தான். ஆனா இங்கதான் எப்படின்னா ரசூலுல்லாஹ் மேராஜ் பயணத்துக்கு போனாங்கல்ல, பெரிய ஹதீஸ். ஒவ்வொரு வா முதல் வானத்தை தட்டி உள்ளர போறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. ஆதம் நபி ரசூலுல்லாஹ் பார்த்தோனே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
என்ன வார்த்தையை சொன்னாங்க? அதாவது மருகபன் பின் நபி சாலிஹ் வ இப்னி சாலிஹ். முதல் வார்த்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் பார்த்தோன்னே மெஹராஜில் மருகபன் பின் நபி சாலிஹ் வல் இப்னி சாலிஹ், நல்ல இறை தூதரே வருக, நல்ல மகனே வருக, மருகபா தங்களுடைய வரவு நல்வரவாகட்டும். மத்த மத்த நபிமார்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அவங்கள சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மருகபன் பின் நபி சாலிஹ் வ அஹி சாலிஹ், நல்ல நபியே வருக, அஹி சகோதரர், நல்ல சகோதரரே வருக. எங்க பார்த்தாலும் பாத்தீங்களா, நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க, மருகபன் மருகபா நல்லா சொல்லலாம். எனவே இஸ்லாத்துல எங்க பார்த்தாலும் நமக்கு பாசிட்டிவான ஆறுதல் தரக்கூடிய நேர்மறை வாக்கியங்கள் தான் நிரம்பி இருக்கின்றன. யாரேனும் இறந்தவர் வீட்டிற்கு சென்றாலோ, நோயாளியை நலம் விசாரிக்க சென்றாலோ, அங்கு நீங்கள் அவரை பற்றி நல்லதை பேசுங்கள். ஏன்? நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு மலக்குகள் ஆமீன் கூறுகிறார்கள் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நோயாளியை சந்திக்க போறோம், ரைட்டு விடு, எல்லாரும் சாவதான் போறோம் அப்படின்னு பேசக்கூடாது. அவர்கிட்ட போய் அதெல்லாம் எந்திரிச்சு வருவப்பா, அல்லாஹ் அவனுக்கு ஷிஃபாவை தருவான் பாரு அப்படின்னு சொல்லி ஆறுதலை பேச வேண்டும். இறந்தவர் வீட்டில் நின்றுக்கிட்டு அவன் பண்ண பாவம் பாரு போயிட்டான், இவன் பண்ண வேணாம், என்ன தெரியுமா பண்ணனா அப்படின்னு பேசக்கூடாது. அங்க போய் என்ன நிலைமையில இருக்கிறாருன்னு தெரியாது. நாளைக்கு நமக்கும் அதுதான். அவரை பற்றி நான் கோபக்காரர் தான், இதான் நல்லது செய்வார்ப்பா அப்படின்னு நல்லதை பேசுங்கள். எனவே இஸ்லாத்துல எங்க நல்ல கவனிங்க, ஒரே ஒரு விஷயம், எவ்வளவு பெரிய மன அழுத்தம், துயரம், துன்பம் நம்மை துடைத்து எடுத்தாலும் சரி, நம்மிடமிருந்து வெளிப்படுகிற வார்த்தை சில நேரத்துல கஷ்டமா இருக்கும். இதை எப்படா நம்ம சொல்றது, முடியலையே, உடைத்து கொண்டு சொல்லுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாளைக்கு அதை நனவாக்கி வைப்பான். எனவே இஸ்லாத்தை எங்கே எடுத்து சென்றாலும் எங்கே எடுத்து பார்த்தாலும் அதில் நிறைய உத்வேகங்கள் நிரம்பி இருக்கின்றன. அதுபோன்ற வார்த்தைகளை நாம் அதிகமாக பயன்படுத்துவோம், மற்ற மக்களுக்கும் பயன்படுத்த சொல்லிக் கொடுப்போம்.